இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு விசுவாச வருஷத்தை ஆள்வது எம்பெருமான் Agni Sthalam ஆக விளங்கக்கூடிய Arunachaleswarar. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஆள்வதும் எம்பெருமான் Arunachaleswarar தான். கடந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷத்தை ஆண்டது முருகப்பெருமான். அதனால தான் முருகப்பெருமானுடைய ஸ்தலங்கள்லாம் மக்கள் வெள்ளத்தால் நிரம்பி வழிந்தார்கள். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டை ஆங்கில ஆண்டை ஆண்டு கொண்டு இருப்பதும் முருகப்பெருமான் தான். அதனால தான் இன்னமும் கூட்டம் முருகப்பெருமானுடைய ஸ்தலங்களில் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. பல ஊர்களில் முருகப்பெருமான் பிரதிஷ்டையானார். இப்பொழுது விசுவாச வருஷத்தை ஆண்டு கொண்டிருப்பது Arunachaleswarar. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறை ஆள்வதும் Arunachaleswarar. ஆனால் tiruvannamalai Arunachaleswarar கோயிலின் கூட்டம் நிரம்பி வழியும். இந்த Agni Sthalam பொதுவாகவே Pancha Bootha Sthalam ங்களில் Agni Sthalam ஆக tiruvannamalai, நீர் ஸ்தலமாக திருவானைக்காவல், மண் ஸ்தலமாக காஞ்சிபுரம், ஆகாய ஸ்தலமாக சிதம்பரம், வாயு ஸ்தலமாக திருக்காளகஸ்தி இப்படி இருக்கிறது. இதில் Agni Sthalam ஆக நெருப்பின் நாயகனாக அடிமுடிக்கான அண்ணாமலையாராக எழுந்தருளக்கூடியவர் தான் Arunachaleswarar.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.